அனைவற்றை பற்றியும் எதற்காக அழைத்து ஏது விஷயம் இதையெல்லாம் சொன்னா நீங்க ஆனந்த சந்தோஷம் அடைவீர்கள்.
ஆமாமா. ஏன் எதனால்? ஐயோ அப்படியா?
ஆமா.
அப்படி என்ன செய்தியா இருக்கும்? சக்கரை சக்கரைன்னா இனிக்காத அரசு. நீங்க சொல்லுங்கள், அது ருசிக்குதா கசக்குதான்னு பார்க்கலாம்.
பிறகு நீங்கள் யோசித்து சொல்றீங்களா? அப்படியா?
கூறுங்கள்.
சொல்லுங்க.
அல்லி, இன்று அதி சீக்கிரமாக தாதிமார்களோடு எதற்காக அழைத்து
என்னப்பா காரணம்?
என்னவா இருக்கும்? கேட்டு பாக்கலாம். இது அம்மா திருமணம் செய்வதற்கு கல்யாணம்
என்ன
கல்யாணமா? சொல்லுங்க சொல்லுங்க. கல்யாணமா? கல்யாணம் செய்வதற்கு என்னங்க கல்யாணமா?
தாதி
தாதிமார்களா?
என்னமா கல்யாணமாடி?
திருமணமா?
ஐயா வேண்டி.
தாதிமார்களா,
சொல்றேன்.
சொல்வதை கவனமாக கேளுங்கள். அல்லி,
கல்யாணம்னா ரொம்ப குஷியாக்குறாங்கப்பா, நிறுத்துங்கப்பா உங்களுக்கு.
மீனுக்கார மீனு மீனு மீனு.
இன்று அனைவற்ற பெண்களையும் எதற்காக அழைத்து கல்யாண காரியம், சுபகாரியம், மங்கள காரியம், மகிழ்ச்சியான செய்தி திருமணம் செய்வதற்காக உங்கள் அனைவற்று பெண்களையும் அழைத்து.
என்ன காரணம்? சரி, ஆமா, சரி சரி. என்ன கல்யாணமா?
என்ன?
ஆமா ஆமா.
ஐயோ, எனக்கு கல்யாணம்னா எனக்கு வெக்க வெக்கமா வருது.
அப்பா ஐயோ, அப்பா, இதே வார்த்தை வேற ஒரு நாட்டு மன்னன் சொல்லியிருந்தா அந்த மன்னனுடைய சிறுத்தை இருந்துண்டாங்கிருப்பா. நீங்க சொன்னதால நான் பொறுமையா இருக்கிறேன். என்ன காரணம் தெரியுமா? நாங்க நீர்மகாசுரன் என்னைக்கு நான் மடிச்சினோம், அன்னையில இருந்து இன்னை வரலாம் ஆண்களுக்கு அடிமையா வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி மன நிம்மதியா நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்தாலும் இந்த தேடாத தென்மதுரையில நீங்க கல்யாணம் சொல்றீங்களா? என்னப்பா நான் இது கல்யாணங்கிறது எனக்கு வேண்டாம் அப்பா.
மகளே அல்லி, அப்படி அல்ல.
ஆமா
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் மட்டும் போதாது.
சரி,
ஒரு பெண்ணாக பிறந்தா எப்பேற்பட்ட பெண்ணா இருந்தாலும் ஒரு ஆடவனை திருமணம் செய்து சீரி சிறப்புடனே சுகத்தோடு வாழ வேண்டும்.
ஆமா சரி, ஆமா ஆமா
அதுதான் பெண்ணுக்கு பெருமை, பெற்றவருக்கு பெருமை.
சரி.
நீ என்று நீர் மகாசூரனை மடித்தேனே, அன்று முதல் இன்று வரை ஆண்களுக்கு ஒரு நாள் நான் அடிமையாக மாட்டேன்
அன்னையிலிருந்து ஆமா அடிமையா இருந்து நான் வாழ மாட்டேன்.
அப்படின்னு கூறுகிறாய்.
ஆமாப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
சரி, உன் இறுதியான வார்த்தை என்ன?
ஒரு ஆம்பளைக்கு நான் வந்து அடிமையா இருந்து வாழ மாட்டேன்.
திருமணம் வேண்டாமா?
எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
கல்யாணத்தை தவிர வேற எது சொன்னாலும் கேட்டுக்கிறியா?
வேற எதுனாலும் சொல்லுங்க,
இருமா இருமா இருமா, என் பிள்ளை முடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரி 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 சரி.
உனக்கு கல்யாணம் வேண்டாம்
வேற எது சொன்னாலும் கேட்கறதுக்கு தயாரா இருக்கு, கல்யாணத்தை தவிர.
அப்படியா?
ஆமா, அப்படியே ஆகட்டும்.
சரி, சற்று முற்று அந்த பிரமகரு பிறகு கொண்டு சந்திக்கிறேன்.
என்னடி சாட்டில் எடுக்கிறாங்க மறுபடியும்? ஏங்க?
1000 தாதி மேல
ஆமா ஆமா,
பக்கத்தில் இருக்கக்கூடிய தாதி யாரு?
நான் தான் நான் தான்.
நீதானே? நீதானே?
ஆமா ஆமாங்க.
என்ன ஆமாங்க? என்ன ஆமாங்க?
ஐயோ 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 ஐயோ,
என்ன ஆமாங்க?
ஆமான்னு சொல்லாம வேற என்ன சொல்றது?
ஆமா அரசு மகாராஜா.
ஆமா மகாராஜா.
ஆமாங்கன்னா நான் புருஷனா? புருஷன் நானு படவா பிச்சு விடுவாமா?
என்ன உழவு முடியும்? ஓ இல்ல ஒண்ணும் இல்ல.
திருமணம் செஞ்சுக்கன்னு சொன்னல,
அந்த அம்மா வேண்டாம்னா நான் எது கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான்.
என் மக அல்லி கல்யாணம் பண்ணாம
இது நியாயமா? உங்க அம்மாவா கல்யாணம் வேண்டாங்கிறாங்க, அதுக்கு எங்களை பிடிச்சி அடிச்சா நாங்க என்ன பண்ணுவோம்?
1000 பேர் எதுக்கு இருக்கிறீங்க? எடுத்து சொல்லணும்ல?
நாங்க சொன்னா மட்டும் கேட்பாங்களா?
அப்படி சொல்லக்கூடாதம்மா, அப்பா சொல்ற மாதிரி கேட்கணும், கல்யாணம் பண்ணிக்காமா அப்படின்னு சொல்லணும்ல.
கேட்பாங்களா?
நீங்க சொல்லுமா சொல்லக்கூடாதா?
அந்த அம்மாளுக்கு தான், உங்க மகளுக்கு தான் ஆண்கள் என்றால் அறவே பிடிக்காதுங்கிறாங்க.
சொல்லுவா.
சரி, எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்றீங்க?
ஏன் தெரியுமா? எனக்கு ஆண் குழந்தை இல்லை, இருப்பது ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஆமா
ஆண் குழந்தை இருந்தா எனக்கு பிறகு இந்த தென்மதுரையை மணிமங்கலை சுட்டி மன்னனாக ஆட்சி புரிவார். எனக்கு ஆண் குழந்தை இல்ல, பெண் குழந்தை இருக்குது.
ஆமா
என் மகளுக்கு திருமணம் செய்து வைத்து அவளுடைய வைத்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தா நாட்டை பட்டம் கட்டி பெத்த பிள்ளை நாட்டை ஆண்டாள் என்ன, பேர பிள்ளை நாட்டை ஆண்டாள் என்ன, அதையாவது கண்குளிர பார்க்க வேண்டும் என் மனதிலே ஒரு ஆசை.
உங்களுக்கு பின்னாடி நாடாள்வதற்கு வாரிசு வேணும், அது இல்லைன்னு சொல்லிதான் உங்களுக்கு கவலை.
ஆமா ஆமா,
நான் ஒண்ணு சொன்னா என் மேல தவறா நினைக்க மாட்டீங்களே.
சொல்லு.
அல்லி அம்மா திருமணம் வேண்டாங்கிறாங்க.
ஆமா,
கல்யாணம் தானே உங்களுக்கு, நாடாளுறதுக்கு வாரிசு வேணும்.
வாரிசு வேணும்.
அதுக்காக வேண்டி 7 வயதா இருக்கும் பொழுதே நீர்மகாசுரனை வந்து ஆக்கை போல் கிழித்திருந்தாங்க உங்கள் மகள்.
ஆமா.
இந்த நாட்டை பேசாம அவங்களுக்கு பட்டம் கட்டி வச்சிருங்களேன்.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
ஏன் அரசு உரியில வெண்ணெய் வச்சுக்கிட்டு ஏன் ஊரு பூரா நெய் கலையிறீங்க?
ஓஹோ,
அதை எடுத்து நெருப்பு படுத்தி போடுறது.
அட வீணா போனவள.
ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக அன்று அப்பேற்பட்ட நீதிமகாசுரன் அடித்தவள் இந்த நாடாள முடியாத
ஆமா,
எவ்வளவு ஒரு வீரம் படைச்சவங்க.
என்ன
வீரம் இருக்கும்.
அதனால நீங்க இப்பயே எங்க அம்மாவுக்கு பெரிய பொட்டணமா கட்டி வச்சிருங்க.
என்ன தாராய் போட்டணுமா?
என்ன காரோட போட்டணுமா?
பட்டப்பா.
பட்டத்தை பட்டத்தை
கொஞ்சம் பெருசா கட்டுப்பா, குடும்பம் பெருசாக்குது, நல்லா சாப்பிடுற மாதிரி.
என்ன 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 கட்டுறது, என்ன கட்டுறதுன்னு கேக்குறேன்.
அடுப்பு காட்ட போடுறாங்க.
இல்ல அரசு, இந்த
ஏடி வாய் வச்சிருந்தா
ஒண்ணு மகாராணிக்கு ஓதி கொடுக்கணும்.
தென்மதுரைய
இத்தனை பேரா?
இல்ல அரசு, இந்த தென்மதுரையை அம்மாவுக்கு பட்டத்தை கட்டி வைத்தா நாட்டை ஆழ்வாங்கல்ல.
உங்க வார்த்தை கேட்டுதான் நான் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதுல ஏதாவது இடையூறு நேர்ந்துச்சு 1000 பேர்த்தையும் அப்படி
இல்ல சரின்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல சரின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
உங்களுக்கும் வர வர காடு வா வாங்குது, ஊடு போ போங்குது.
நாளைக்கே செத்து போயிருவீங்க.
நாளைக்கு யாரு யாரு யாரு?
ஏடி ஏடி குண்டி, ஏன் சொல்லி சொல்லி அடி வாங்குற?
ஏன்
உங்களுக்கு வயசாகி
அக்கா தான் சொன்னா.
அப்பா அவங்க எல்லாம் கிடக்குறாங்க, நீங்க எங்க பேச்சு கேளுங்க. என்ன நிலையா நீங்க மட்டும் பாருங்க.
என்ன எப்படி எப்படி
நல்ல நிலைக்கு உங்களை கொண்டு போய் விட்டுருவோம்.
என்ன நிலைமை ஆவரியாண்ணா?
இல்லப்பா, ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்க வந்துருவீங்கிற.
என்ன சொல்ல சொல்லிக்கிறிய?
இந்த நாட்டை
போ.
எங்க பேச்ச கேட்டு எங்கள் நம்பி அல்லியம்மாவோட நாட்டை பட்ட கட்டினா இந்த நாடு என்ன கெதியாதுன்னு மட்டும் பாரு.
என்ன
சூப்பரா
அப்படின்னா நல்லா இருக்காதா?
ஏங்க நீங்க உங்க மவளை கூப்பிட்டு சொல்லுங்க. போயிட்டு போயிட்டு ஆறு அடி வாங்குறது போகிற மீசக்காரன்.
அல்லி, சரி, முன்னாடி வார்த்தை நான் மறு வார்த்தை பேசல, அதனால நீ கல்யாணம் வேணான்னு நான் ஒத்துக்கிட்டேன்.
சரிப்பா, கல்யாணம் வேண்டாம்.
அது போல நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நீ ஒத்துக்கணும்.
சரி, சொல்லுங்க.
சரி, கல்யாணம் வேணாங்கிற எனக்கு பிறகு என்றா இருந்தாலும் இந்த நாட்டை ஆளக்கூடிய நீதான்.
சரி,
அதனால இப்பொழுது என் கண் குளிர இந்த நாட்டை மணிமாடம் சுட்டி பார்க்க வேண்டும் என் மனதில் ஆசை.
சரி, சரிப்பா.
இதையாவது செஞ்சுக்காமா?
அப்படியே ஆட்டப்பா. ரைட்டு. நான் தான் ஆணுக்கு ஆணாக, ஒரு பெண்ணுக்கு பெண்ணாக நான் இருக்கிறப்பா. நீ பயப்பட வேண்டாம். இந்த நாட்டை பட்டம் கட்டுங்க, இந்த நாட்டை நான் ஆண்டு வருகிறேன்.
அப்படியா?
நீங்க பயப்பட வேண்டாம்.
அப்படின்னா இப்பொழுது நாட்டை மணிமாடம் சுட்டுகிறேன்.
பட்டம் கட்டுங்க.
எங்கடி சிம்மாதனம்?
மணிமுத்து பாண்டியன் பட்டங்கள் தரித்தானே.
பட்டங்கள் தரித்தானே தன் மகளுக்கு அல்லிக்கு பட்டங்கள் தரித்தானே.
உட்காருங்க.
பட்டங்கள் சுட்டினானே.
தட்டு.
அல்லிக்கு பட்டங்கள் சுட்டினானே.
கை தட்டு பாப்பா.
இப்படி இப்படி இப்படி.
தட்டுடா. சரி தட்டு. கேம் அப்புறம் விளையாடுறோம்.
அப்பா
அல்லி
கை தட்டுனீங்களா? 5 10 கொடுங்க.
வருமானம் பண்ணிட்டு இருக்கிறா.
கை தட்டுக்கு 5 ரூபா காசு கேட்டா நாளைக்கு தட்டுவாங்களா?
பொறுமை அப்பா.
அல்லி, இந்த நாட்டை
சரி,
எனக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இதுவரை நான் எப்படி பாதுகாத்து வந்தேனே அதை விட பன்மடங்கு இந்த நாட்டை பாதுகாத்து வர வேண்டும்.
ஆமா, சரி, சரி, பாத்துக்கிறோம்பா.
பாண்டி மன்னனுக்கு பிறகு அல்லி அம்மா நாடாளுவது மிகவும் அற்புதமா இருக்குது அப்படின்னு எல்லாம் பேசிக்கணும்.
ஆமா, சரி,
அது என் காதால கேட்கணும்.
பேசுவாங்க, கேப்ப.
அதனால மணிமாடம் சூட்டிக்கிறேன்.
என்னன்னா பேசுறாங்க மட்டும் பாரு.
சரிப்பா.
இன்று வரலாம் அல்லி என்று பெயர்.
ஆமாம்,
இன்று முதல் ஒரு பேர் சூட்டுகிறேன். இந்த நாட்டை மணிமண்டம் சூட்டிதான் உனக்கு அல்லி மகாராணி என்று பேர் சூட்டுகிறேன்.
சரி,
அல்லிமா ராணிக்கே, அல்லி மகாராணிக்கே, மகாராணிக்கே. நேற்று முதல்ல அல்லியாக இருந்த எங்களுடைய அம்மா இன்று அல்லி மகாராணி.
ஆமா,
அல்லி மகாராணி.
சரி அப்பா.
ஆகட்டும்.
தந்தையே,
அப்படி இருந்தாலும் நீங்க எனக்கு பட்டம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க.
ஆமா,
அவருடைய பட்டம் தெரிஞ்சு இருந்தாலும் எங்க இதுக்கு எங்களுக்கு ஏதாவது சந்தேகமா இருந்தா உங்களோட தெரிஞ்சுக்கிறோம்பா, தெரிஞ்சுக்கிறோம்பா.
என்னிடம் கேளுங்கள். சரி.
அப்பா ஏதாவது சந்தேகம்னா உங்களுக்கு கூப்பிடுறோம்.
சரிப்பா, சென்று வாருங்கள். ஆமா,
நீங்க உள்ள போய் அருவாமனையில போய் உட்காருங்க.
அது அங்க கிழிச்சு விடும்.
அரண்மனையில
அரண்மனை அரண்மனை
அடியே
ஓய்
அரண்மனை.
தந்தை போய் அருவாமனையில உட்காந்தா மறுபடி நாம தான் ஜீ பிதிக்கிட்டு கிடக்கணும்.
சரி
இல்ல,
போ போ போ.
அம்மா,
அரண்மனையில போய் உட்காருங்க.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
சந்தேகம்னா என்னிடம் கேளுங்கள்.
வந்து கேக்குறேன்.
தந்தையே, இனிமே நாட்டுல என்னன்னா எப்படி எப்படி பேசுறாங்க மட்டும் பாரு.
தெரிஞ்சுக்கிறேன் போ.
இல்லைங்க, உங்களை விட எங்க அம்மா பல மடங்கு நாட்டை ஆள்றாங்க அப்படின்னு பேசுவாங்கன்னு சொல்ல வந்தோம்.
நீ பேசுவது ஒரு விதமாக பேசுகிறாய். என் மகளாய் அல்லியை புகழ்ந்து பேசணும், அது என் காதால கேட்கணும்.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
இல்லைன்னா 1000 தாலி வாங்க தோலை உரிச்சு விடுவாமா.
நாங்க கூட இருக்கிறோம்ல.
ஜாக்கிரதை.
போயிட்டு வரட்டா? போயிட்டு வாங்க, போங்க போங்க.
வருகிறேன்.
அடியா தாதிகளா.
அம்மா.